24. நீர் தேவதையின் நெருப்பு கண்கள் பச்சை பசேலென எங்கும் இயற்கை வாரி வழங்கிய அனைத்து வளங்களையும் தன்னுள் வைத்து கொண்டு ராஜமங்கல கிராமம் பார்ப்பதற்கே கண்ணிற்கு குளிர்ச்சியாக இருந்தது. அந்த இயற்கை அழகில் மயங்கி நண்பர்கள் பேசிக்கொண்டே நடந்தனர். அப்பொழுது அந்த காட்டை பற்றியும் அருவியை பற்றியும் ஜான் கேட்க, மாரி அந்த காட்டில் ஏதோ சுத்துது என்று கூறினார். அதற்கு ராம், ஏதோ அப்படின்னா என்ன மாரி என்று கேட்டான். அங்க அது ஐயா அந்த மோகினி பேய் சுத்துதுங்க என்று மாரி தயங்கி தயங்கி கூறினார். உடனே ஜான், அந்த மோகினியை நீ பார்த்திருக்கியா மாரி என்று கேட்டான். ஐயா இல்லை இல்லை ஐயா, அதை பார்க்கவே கூடாது ஐயா, அதை பார்த்த உடனே உயிர் போயிடும், அவ்வளவு ஆபத்து என்று பீதியுடன் கூறினான் மாரி. அதை கேட்டு பயந்த கௌதம், ஆ இங்க பாருங்க, இது எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கு, அருவில எல்லாம் வேண்டாம், சின்னதா ஏதாவது வாய்க்கால் கிணறு இருந்தா போதும், அதை காட்டுங்க, நாங்க எட்டி பார்த்துட்டு போயிடுவோம். அருவிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, நம்ம காட்டுக்குள்ள போய் அங்க அமைதியா சுத்திக்கிட்டு இருக்கிற டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்றவன் ஜானிடம் திரும்பி, ஐயோ ஐயா ஆபத்து அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கடா, கேட்குது போது பீதி பீதி ஆகுதுடா ஜான் என்றான். அதற்கு ராம், நீங்க என்ன பேசுறீங்க மாரி, ஏன் அந்த எல்லை தாண்டி அந்த காட்டை தாண்டி நீங்க சொல்ற அந்த ஏதோ ஒரு பேய் இந்த ஊருக்குள்ள வராதா? ஏன் வராது? ஏதோ தண்ணியை தானே மக்கள் பயன்படுத்துகிறாங்க, துணி துவைக்க நீங்கள் எல்லாம் ஆற்றுக்கு போவீங்க தானே, அங்கேயெல்லாம் அது வராதா? தொந்தரவு பண்ணாதா? இதை பற்றி தண்ணியில் அந்த அருவி தண்ணியையும் கலந்து தானே வருது என்று கேட்டான். உடனே மாரி, ஒரு காலத்தில் அந்த பேய் இந்த ஊருக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கும் தோன்ற மக்களை எல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது எனக்கு 14-15 வயசு இருக்குமுங்க. 18 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேயோட தொல்லை தாங்க முடியாமல் ஏதேதோ பூஜை பண்ணனாங்களாம். அந்த பூஜை பண்ணி அந்த பேயை அந்த காட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டாங்களாம். அப்புறம் அது வெளியே வராமல் இருக்க மந்திர கட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்டை சுற்றி வேலியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மனுஷ அங்கே போய் மாந்திரம் கட்ட கலைக்க கூடாதுன்னு தான் அந்த பக்கமாக யாரையும் போகக்கூடாதுன்னு ஊர் தலைவர் உத்தரவு போட்டிருக்காரு என்றான் மாரி தீவிரமாக முகத்தை வைத்து கொண்டு. ஓ, நீங்க போட்டு வச்ச வேலியை நாங்க தொட்டா நீங்க மந்திரக்கட்டு கலைஞ்சிடுமா என்று கேலியாக கேட்டான் ராம். அப்படி இல்லைங்க ஐயா, அதுக்கு ஏதோ கணக்கு இருக்குங்க.
அதை பற்றி எல்லாம் படிக்காத எனக்கு எங்கே தெரியும்? சிவன் கோவிலில் பெரிய பூசாரி எல்லாம் தெரிஞ்சுக்கிருவாங்க. அவரை தான் பூஜை பண்ணி அந்த மந்திரக்கட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு என்றான் மாரி. அப்போ சிவன் கோவிலில் இருக்கிற பெரிய பூசாரி பார்த்தா அந்த காட்டு அருவியும் அந்த மோகினியை பற்றியும் எல்லாம் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டான் ஜான். ஆமாங்க ஐயா, தெரிஞ்சுக்கலாம் என்றான் மாரி. ஜான் அதிகப்படியான ஆர்வம் கௌதமுக்கு பயத்தை தான் ஏற்படுத்துகிறது. நீ தெரிஞ்சிக்கவே வேண்டாம்டா. எப்பா ஜான், வந்தோமா ஊரை சுத்தணுமா, மூக்கு பிடிக்க சாப்பிட்டோமா, ஜாலியாக இருந்தோமா அப்படின்னு ஊருக்கு போயிடலாம். இந்த காட்டு அருவி எல்லாம் நமக்கு எதுக்குடா என்று புலம்பிக் கொண்டே நடந்தான் கௌதம். இவ்வாறு பேசிக்கொண்டே ஆற்றங்கரையை அடைந்தனர். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைதான் மக்கள் புழக்கம் அந்த ஆற்றங்கரையில் இருக்கிறது. அதற்கு மேல் மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதால் கரடு முரடாகவும் பாறைகள் முட்செடிகளாகவும் காணப்பட்டது. அப்பொழுது மாரி, ஐயா இதுவரைக்கும் தான் நம்ம வரணும், இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது ஐயா, இங்கேயே மக்கள் வரமாட்டாங்க, நீங்கள் கேட்டீங்கன்னு தான் கூட்டிக்கிட்டு வந்தேன் என்றான். வளைவு நெளிவுகளுடன் ஓடிக்கொண்டு இருக்கும் அந்த ஆற்றின் நீரின் அளவை பார்த்து அனைவரும் ரசித்து கொண்டு நின்றனர். அப்பொழுது மனோஜ், சூர்யா ரொம்ப சூப்பராக இருக்குடா, இங்கே குளிக்கலாம் என்று கேட்டான். ஐயா நீங்கள் குளிக்கணுமா? இப்போ வாங்க ஐயா, கொஞ்ச தூரம் தள்ளி வடக்கு பக்கமாக கூட்டிக்கிட்டு போகிறேன், அங்கே தண்ணி துணி துவைப்புக்கும் குளிக்கலாம். ஏன் தெற்கு பக்கம் யாரும் வரமாட்டாங்க, ஏன் ஒரு சில திருப்பி கூட தெற்கு பக்கம் பார்க்க மாட்டாங்க என்று கூறினான் மாரி. உடனே மனோஜ் ஆர்வமாக, சரி அப்போ அங்கே கூட்டிக்கிட்டு போங்க, குளிக்கலாம் என்றான். அதற்கு ராம், டேய் மனோஜ், நாளைக்கு காலையில் அங்கே போய் குளிக்கலாம்டா, இப்போ வேண்டாம், இப்போ ஊரை சுற்றி பார்க்கலாம், தோட்டத்துக்கு போகலாம், எல்லாம் அங்கே எல்லாம் பார்க்கலாம் என்றார். ராம் கூறுவதை சரி என்று பட்டதும் மனோஜ், சரி மாமா, நம்ம மற்ற இடங்களுக்கும் போய் பார்க்கலாம் வாங்கடா என்றான். உடனே ராம், மாரி எங்களை தோட்டத்துக்கு கூப்பிட்டுட்டு போங்க என்றார் என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தான். அப்பொழுது ஜான், அப்படியே சிவன் கோவிலுக்கு போகலாம் என்று ஏதோ யோசனையோடு கூறினான். இவர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்க இங்கே வசுந்தராவுக்கும் சூர்யாவிற்கும் மனதிற்குள் எண்ணற்ற உணர்ச்சிகள் தோன்றிய வண்ணம் இருந்தனர். அவர்கள் இருக்கும் இடத்தை இருந்து பார்த்தால் வெகு தூரத்தில் ஒரு சிறிய அருவி அரைக்குறையாக தெரிந்தது. ஆற்று நீர் சலசலவென ஓடும் சத்தம், பாறைகளில் கிச்சிடும் சத்தம், தவிர அருவிகள் நீர் கொட்டும் சத்தம் இவர்களுக்கு இங்கேயே கேட்கவில்லை. இவையெல்லாம் எங்கேயோ பார்த்தது போல, பல வருடங்களுக்கு எங்கேயோ கழித்தது போல தோன்றியது இருவருக்கும். இதெல்லாம் சிறு வயது பார்த்திருப்போம், அதனால்தான் இது தோன்றுகிறது, உணர்ச்சிகள் ஏற்படுகின்றன என்று இருவரும் நினைத்து கொண்டனர். அவர்கள் நின்று கொண்டிருக்கும் இடத்தில் இருந்து அந்த அரைக்குறையாக தெரியும் அருவியை வசுந்தராவும் சூர்யாவும் இருவரும் கண்ணெடுக்காமல் பார்த்தனர். ஆனால் இருவரையும் அங்கேயே ஒரு ஜோடி கண்கள் பார்ப்பதை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. அந்த மோகினி அருவியில் இருந்து கொட்டும் நீர் மேல் எழும்பி ஒரு பெண்ணின் தோற்றத்தை உருவாக்கியது. அது நீரினால் ஆன பெண் தோற்றம். அந்த தோற்றத்திற்கு இரு கண்கள் இருந்தன. அவை இரண்டும் நெருப்பு ஜுவாலைகளாக மினுமினுத்தன. அவள் பார்ப்பதற்கு நீர் தேவதை போல தோற்றம் அளித்தாள். அந்த அருவியின் நீர் அவளுக்கு கீழே படிவது போல இருந்தது. அந்த மின்னும் கண்களுடன் அந்த பெண் இருவரையும் பார்த்து கொண்டு நின்று அந்த இடமே அதிரும்படி சிரித்தாள். <laughs> வசுந்தரா! அனைவரும் அங்கேயே நின்றிருப்பதை பார்த்த மாரி, வாங்க ஐயா போகலாம் என்று அவர்களை அழைத்தார். சூர்யாவும் வசுந்தராவும் அவர்கள் அழைத்த மாரியை கண்டு கொள்ளாமல் அந்த அருவியை காட்டையும் பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். அதை பார்த்த மாரி, ஐயா ரொம்ப நேரமாகுது, இங்கேயே பார்க்காதீங்க, இங்கே எல்லாம் நாங்கள் வராம ஆட்டோம், வாங்க ஐயா போகலாம், தோட்டத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன், வாங்க போகலாம் என்று கூறி முன்னே நடந்தார். அனைவரும் பின்னே நடக்க மூவரும் மட்டும் அந்த காட்டை உற்று பார்த்து கொண்டு இருந்தனர். அது சூர்யா, வசுந்தரா மற்றும் ஜான். இப்படியே இவர்கள் பார்ப்பதை பார்த்த கௌதம், என்னடா இவங்க இந்த 3 பேரும் 3 நாள் சாப்பிடாம இருக்கிறவங்க ஒருத்தவன் பசியில பிரியாணி பொட்டலத்தை வெறிச்சிட்டு பார்க்குற மாதிரி வச்சக்கண் வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த காட்டையே. இவங்க இப்படியே பார்க்கறத பார்த்தா யாரும் என்ன சொன்னாலும் கேட்காம அந்த காட்டுக்குள்ளார நம்மளை கூட்டிக்கிட்டு போயிடுவாங்க போல இருக்க, விடக்கூடாது என்று நினைத்தவன் ஜானையும் சூரியையும் இரு கைகளால் பிடித்து இழுத்து, டேய் வாங்கடா போலாம் என்றான் பயம் கலந்த குரலில். இருவரும் சரி என்று முன்னே நடக்க வசுந்தரா இங்கேயே பார்த்து கொண்டு இருந்தாள். ஏம்மா வசுந்தரா, நீயும் கொஞ்சம் வாமா போலாம், பீதியை கிளப்பாதீங்களே என்று புலம்பினான் கௌதம். சூர்யா உடனே வசுந்தராவை இலேசான தோளில் தொட்டான். வசுந்தரா திரும்பி சூர்யாவை பார்த்து மாமா என்று அழைத்தாள். உடனே கௌதம், மாமாவா, நீ மாமாவா, போலாம் என்றான். போலாம் வா வசு என்றான் சூர்யா. இருவரும் அருகருகே நடந்து சென்றனர். அப்பொழுது நீரில் உருவானத அந்த பெண்ணின் உருவம் மெல்ல மெல்ல சிரித்து கொண்டே மறைந்தது. <laughs> நண்பர்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டு நடந்தனர். இந்த ஊரில் ரம்மியமான இயற்கை சூழல் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. அப்பொழுது சூர்யா வசுந்தராவை பார்த்து, உனக்கு அந்த அருவி பக்கம் போகணும் ஆசையா இருக்கா வசுந்தரா என்று கேட்டான். அதற்கு வசுந்தரா, ஆமாம் மாமா, இங்கே இருந்து பார்க்கும்போது அது அவ்வளவு அழகாக இருக்குது, அந்த காட்டு பக்கம் போனால் ரொம்ப அழகாக இருக்கும் என்று ஆவலுடன் கூறினாள். எனக்கு நம்ம சின்ன வயசில் போன மாதிரியே தான் தோணுது என்றான் சூர்யா. உடனே வசுந்தரா, எனக்கும் அப்படிதான் இருக்கு மாமா என்றாள். ஹே, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் இருக்கீங்களா? கண்டிப்பாக போய் இருப்பீங்க என்றான் ஜான். அதற்கு சூர்யா, எனக்கு தெரியல ஜான் என்று தலையை ஆட்டினான். எங்கேயோ பார்த்த மாதிரி நீங்கள் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா சின்ன வயசில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு சரியான ஞாபகம் இருக்காது என்றான் ஜான் உறுதியாக. உடனே வசுந்தரா இருக்கலாம் என்று மட்டும் கூறி தலையை அசைத்தாள். அப்பொழுது ஜான், நாம் வேணுமனா அங்கே போய் பார்க்கலாமா, ஏன் சொல்றன்னா என்றான். அதை கேட்ட கௌதம், வாய மூடுடா, தேவையில்லாம பேய சும்மா இருக்கிற பேய சுரிஞ்சு விட்டாடாதரா என்றான். அதற்கு ஜான், நீ பயப்படாத கௌதம், அது ஒன்றும் ஒன்ன பண்ணாது என்று சிரித்து கொண்டே அவன் தலையை தட்டினான். உடனே வசுந்தரா, எனக்கு பயமில்லை ஜான், எனக்கு போகணும் போலதான் இருக்கு, இங்கே தான் இருப்பீங்களே, ஒரு நாள் போகலாம், கண்டிப்பாக போகலாம் என்று உறுதியாக கூறினாள். அதற்கு சூர்யா, நானும் அதை நினைக்கிறேன் வசு என்றான். நீங்கள் எப்போ ஆபத்து இருக்கும் இடத்துக்கு தேடி போகணும்னு அப்படின்னு ஆசைப்படுறீங்க? ஏன் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் நல்ல பிரியாணி லெக் பீஸோட கிடைக்கிற ஹோட்டல் அப்படி ஏதாவது தேடி போக வேண்டியது தானே, கூடாதா? நானும் வருவேன். அங்கே போய் ஃபுல் காட்டும் கட்டுக்கிட்டு நல்லா கொரட்டை போடலாம் என்றான் கௌதம். அதற்கு ராம், எப்பா பாரு சோறு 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 என்று தலையில் ஒரு அடியை வைத்து விட்டு முன்னே நடந்தான். வசுந்தராவின் அருகே நடந்து வந்து கொண்டிருக்கும் போது சூர்யாவிற்கு அவன் சிறு வயதில் அவளுடன் கழித்த நாட்கள் நினைவிற்கு வந்தது. எத்தனை வருடம் கழித்து விட்டது. அவன் மனதிற்குள் அழியாமல் இப்போதும் உறுதி கொண்டிருக்கும் கேள்விகள் அனைத்தையும் நினைவிற்கு வந்தன. அதையெல்லாம் நினைத்தவன் வசுந்தரா என்று அவளை அழைத்தான். உடனே வசுந்தரா, சொல்லு மாமா என்று அவனை பார்த்தாள். உடனே சூர்யா, நான் ஒன்று கேட்கட்டுமா என்று தயங்கியவாறு கேட்டான். அதற்கு வசுந்தரா, என்ன கேட்கணும் கேளுங்க மாமா என்றாள் சிரித்து கொண்டே. அவன் மனதில் அரித்து கொண்டு இருக்கும் கேள்விகள் கேட்கத்தான் நினைத்தான். ஆனால் முடியவில்லை. அதை இப்போதைக்கு கேட்க வேண்டாம் என்று நினைத்தான். எனவே சூர்யா அவளை பார்க்காமல் எங்கேயோ பார்த்து ஓ ஒன்றும் இல்லை வசு என்று திக்கி திக்கி கூறினான். ஆனால் வசுந்தரா, பரவாயில்ல கேளு மாமா, ஏன் தயக்கப்படுறீங்க, என்ன விஷயம் கேளுங்க என்று மீண்டும் அவனை பார்த்து கேட்க போது என்ன கேட்பது என்று யோசித்தான். அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது காலையில் வசுந்தரா கனவை பற்றி ஏதோ ஒரு கூறி வந்தவள் என்று. அதை கேட்டு சமாளித்து விடலாம் என்று நினைத்தவன் உடனே சூர்யா, வசு நேற்று என்ன கனவு கண்ட, காலையில் ஏதோ சொல்ல வந்த சொல்லாமலேயே போயிட்ட என்று கேட்டான். அதை பற்றி தான் கேட்க வந்தியா மாமா என்று அவனை பார்த்து அர்த்தமுள்ள புன்னகை ஒன்றை சிந்திவிட்டு, சரி சொல்கிற மாமா, மாமா நேற்று வந்த கனவு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது மாமா, அது ஒன்றுமே எனக்கு புரியல மாமா என்று சூர்யா, என்ன வித்தியாசம் சொல்லு வசு என்று கேட்டாள். அதற்கு வசு, என் கனவுல நான் பெரிய அரண்மனையில் இருக்கேன், ரொம்ப பெரிய ஆடம்பரமான அரண்மனை அது. அந்த அரண்மனையில் நீ வாள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ சண்டை போடுறதை நிறுத்திட்டு என்னையே பார்த்துக்கிட்டு இருந்த, உன்னை பார்த்து ஏதோ ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டேன், அது அந்த பேர். வசுந்தரா யோசிக்கும் தோரணையில் தன் முகத்தை வைத்து கொண்டு நடந்தாள். ஆனால் சூர்யா சிலை போல நின்றான். இதே கனவு தான் சூர்யா நேற்றிரவு பார்த்திருந்தான். உடனே வசுந்தரா, பேர் எனக்கு மறந்துருச்சு, ஆனால் என் கனவுல நீ தான் வாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த, நீ அழகா ஒரு போர் வீரன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருந்த, நீ என்னை பார்த்து வசுந்தரா அப்படின்னு கூப்பிட்ட என்று பேசிக்கொண்டே வசுந்தரா திரும்பி பார்க்க சூர்யா நடக்காமல் நின்றிருந்தான். உடனே வசுந்தரா, ஏன் மாமா நின்றுக்கிட்டு வா நடக்கலாம் என்று அவனை அழைத்தாள். உடனே சூர்யா நடக்காமல் நின்று கொண்டு, நீ என்ன கதிரவன் அப்படின்னு கூப்பிட்டியா உன் கனவுல என்று கேட்டான். ஆமாம் மாமா, ஆமாம் மாமா, கதிரவன், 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 அதே பேர் தான் மாமா என்று வேகமாக தலையாட்டினாள். பின் ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும் என்று கேட்டாள். சூர்யா வசுந்தரா இருவரும் பேசிக்கொண்டே ஜான் மற்றவர்களுக்கு நாகரிகமாக முன்னால் நடந்து இருவரையும் தொல்லை செய்யாமல், ஆனால் இருவர்கள் பேசிக்கொள்வதை ஓரளவுக்கு ஜான் காதுகளில் விழுந்தது. சூர்யா நேற்று இரவு அவனிடம் கூறியது அதே கனவு வசுந்தராவிற்கும் வந்துள்ளது என ஜான் புரிந்து கொண்டான். அவனும் ஒரு நிமிடம் அமைதியாய் நின்று சூர்யாவை வசுந்தராவையும் திரும்பி பார்த்தான். பல குழப்பங்களுடன் சூர்யா நின்றிருந்தான். திடீரென சூர்யா வசுந்தராவை பார்த்து, வசுந்தரா விளையாடாத, நிஜமா இந்த கனவு தான் கண்டியா என்று குழப்பத்தில் கேட்டான். அதற்கு வசுந்தரா, ஆமா மாமா, இதில் விளையாடுறதுக்கு என்ன இருக்கு என்று உடனடியாக சூர்யா, அது எப்படி நான் கண்ட அதே கனவு நேற்று ராத்திரி நீயும் கண்டிருக்க முடியும் என்று புரியாமல் அவனை பார்த்து கேட்டான். அதற்கு வசுந்தரா, எது நீயும் அதே கனவு கண்டியா என்று அவனை பார்த்து நம்பளால் நக்கலாக சிரித்தாள்.
என்று சூர்யா ஜானிடம் திரும்பி, டே ஜான், வசுந்தரா கிட்ட நீயே தான் என் கனவை பற்றி சொன்னியா என்று சூர்யா கேட்டான். என்ன என்ன சொல்கிற போறேன், நீ சொன்னியே என்று பதிலுக்கு சூர்யாவை பார்த்து கேட்டான் ஜான். அதற்கு வசுந்தரா, யாரும் எனக்கு எந்த கனவை பற்றியும் சொல்லலை மாமா. நேற்று ராத்திரி ஒரு 12 மணி இருக்கும், எனக்கு கனவு வந்தது மாமா. நான் கண்ணை முடிச்சு பார்த்தேன். எனக்கு அந்த ரூமில் ஹாட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப வேர்த்து தலை எல்லாம் ஒரு வலி. அப்புறம் எழுந்து தண்ணி குடிச்சிட்டு திரும்பி படுத்துட்டேன். அப்போ கூட உமா தூங்கவே இல்லை. அவள் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருந்தா. வேணும்னு உமானா கூட கேளு, எனக்கு தூக்கம் முடியலை, என்னால் கனவு வந்தது அப்படின்னு எல்லாத்தையும் நான் அவகிட்ட சொன்னேன் என்று படபடவென பேசி முடித்தாள் வசுந்தரா. பொறுமை இல்லாமல் அவள் கூறியதை அனைத்தையும் கேட்ட சூர்யா நம்ப முடியாத அவளை பார்த்து, அது எப்படி வசுந்தராவுக்கும் எனக்கும் வந்த அதே கனவு வந்திருக்கும் முடியும்? அதே அரண்மனை, அதே கதிரவன்.
மர்மம் தொடரும்.